ஹாய் நண்பர்களே, இதுதான் கடல் கரும்புங்க. இந்த மீனை வெட்டக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டைகர் செல்வ அண்ணன் தாங்க வெட்டுறாரு. இந்த மீன் மார்க்கெட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தக்கலையில உள்ள கொல்லன்விளை சந்தையில தாங்க இதை வித்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பல பலான்னு மின்னுதா. நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மீனை மட்டும் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு இன்னும் ஒரு சில மீன்கள் எல்லாம் இருக்குங்க. அதோட விலைவாசியம் பாத்துடலாங்க. நண்பர்களே, நம்ம எல்லா வீடியோலையும் கேட்கக்கூடிய விஷயம் இதுதான். இப்ப பாருங்களேன், நம்ம வாங்கி வெட்டக்கூடிய மீன்களோட குக்கிங் வீடியோ வேணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான வீடியோக்களை எல்லாம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இப்ப பாருங்களேன், நம்மளுடைய channel Vijay nine zero Mowgli, இந்த சேனல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீன்களோட விலைவாசியும் அதை வெட்டக்கூடிய வீடியோக்களும் குக்கிங் வீடியோக்களும் இந்த மாதிரி பல ரகமான கண்டென்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நாம சுக்கி மௌக்லின்னு ரெண்டு செல்ல குட்டிகளும் வீட்டுல இருக்கு, அதுங்களை வச்சு நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இது சப்ஸ்கிரைபர் பழையவங்களா இருந்தாச்சுன்னா கண்டிப்பா தெரியும், புதியவங்களா இருந்தாச்சுன்னா இது உங்களுக்கு புதுசா இருக்கும். அதனால நண்பர்களை மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க நண்பர்களே. சரி, நாம இனி கான்செப்டுக்குள்ளாடி போலாம். இது கடல் கரும்பு அப்படின்னு சொன்னோன்னா நீங்க வந்து இனிச்சிட்டு இருக்குமான்னு கேட்டுறாதுங்க. இது இனிக்காதுங்க. மீன் வந்து கொஞ்சம் பஞ்சு மாதிரி சூப்பரா இருக்குங்க. முள்ள எல்லாம் அழகா நறுக்கு நறுக்குன்னு கடிபடுங்க, அப்படி இருக்கும். இதோட தோல் மென்மையாட்டு பிசுக்கு பிசுக்குன்னு இருக்குங்க, விலாங்கு மீனுக்கு இருந்த மாதிரி. இதோட இறைச்சிக்கு தனியா பட்டாளமே உண்டுங்க. இதை வெயிட் பண்ணி வாங்குக்குன்னு. ஆனா இன்னைக்கு நாம வாங்கிட்டு வாங்க இத. இந்த மீனோட மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா, இது கார்த்திகை மாசம், அதனால மீன்களோட விலைவாசியெல்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சுங்க. நிறைய பேர் மீனே வாங்க வாரதில்லை, எல்லாரும் காய்கறி கடையை நோக்கி போயிட்டாங்க. சோ அதனால மீன்களோட விலைவாசி நாம கொல்லன்விளை சந்தைன்னு இல்லைங்க, கன்னியாகுமரியிலையும் சரி, முட்டத்திலையும் சரி, குளச்சல்லையும் சரி, திங்கள் சந்தையிலையும் சரி, எங்க பார்த்தாலும் மீன்களோட விலைவாசி கம்மியா தான் இருந்துட்டு இருக்கு. நீங்க வேணா அங்கங்க உள்ள சந்தைகள்ல போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, வெளு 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 வெள்ளரி துண்டுங்க, சும்மா நசுக்கு நசுக்குன்னு பால்கோவா மாதிரி வெட்டுறாங்க பாருங்க. எப்பா எப்படி இருக்குன்னு பாருங்களா நண்பர்களே. நீங்க பார்க்காத இன்னும் ஒரு சில மீன்களோட வீடியோக்களை எல்லாம் தொடர்ச்சியா வர்றோம், அதனால வெயிட் பண்ணுங்க சரிங்களா. நான் அதெல்லாம் ஒரு கண்டென்ட் ஆட்டு ஒரு கலெக்ஷன் ஆட்டு எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கேன். சோ அது ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. இதுதாங்க பாறைக்குட்டி. பாறைக்குட்டின்னு சொன்னாலே சேரக்குட்டிங்க. இங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கருப்பு பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இத பார்க்கும் போதே நச்சுன்னு இருக்கு பாருங்க. இதெல்லாம் கூட்டு வச்சாச்சுன்னா சும்மா சுர்ருன்னு இருக்குங்க. நண்பர்களே, Thuckalay உள்ள கொல்லன் உள்ள சந்தையில எல்லாம் வந்தாச்சுன்னா நீங்க பினு அண்ணன் இருப்பாங்க, டைகர் செல்வன் அண்ணன் இருப்பாங்க. இவங்க கிட்ட எல்லாம் மீன் வாங்கிட்டீங்கன்னா அவங்க கேக்குற மாதிரி கட் பண்ணியும் கொடுப்பாங்க. அதுல ஒரு மாற்றமும் இல்லை. சோ இதனால கண்டிப்பா ஒரு தடவையாவது நீங்க Thuckalay உள்ள கொல்லன் உள்ள சந்தையை வந்து விசிட் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாம் ஒவ்வொரு நாளும் எடுக்க ரிஸ்க் எடுத்து தாங்க பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால நீங்க வந்து பெரிய அளவுல எதுவும் பண்ண வேண்டாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதாங்க நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம். நான் வாங்கியாச்சுங்க, வாங்கியாச்சுங்க, பாறைக்குட்டி வாங்கியாச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த நெத்தலி எல்லாம் ஐம்பது ரூபாங்க. சாலை எல்லாம் இன்னைக்கு மலிவு தாங்க. நீங்க கேட்க மாதிரி எல்லாம் கிடைக்கும். நவர குட்டி எல்லாம் என்ன கூரை எல்லாம் ஐம்பது ரூபா, எழுபது ரூபா. என்ன இருக்க பாறை குட்டி எல்லாம் ரெண்டெண்ணம் நூறு ரூபா. கட்டா பாறை ரெண்டெண்ணம் நூறு ரூபா. அங்க பாருங்க, அங்க பாருங்க, புள்ளி கலவைங்க. இந்த புள்ளி கலவை ரெண்டுமே ஐம்பது ரூபா தாங்க. ஏப்பா எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. இந்த கிளாத்தி ரெண்டெண்ணம் நூறு ரூபாங்க. மொங்காங் கிளாத்தி எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா நச்சுன்னு இருக்கா. இந்த கொளிச்சாலை எல்லாம் கூறு நூறு ரூபா தாங்க. ஒன்னு ரெண்டு கூட எக்ஸ்ட்ராவும் கிடைக்கும். இங்க பாருங்க, புள்ளி கலவை எவ்வளவு இருக்கு பாருங்க. இதெல்லாம் இருபத்தஞ்சு கிலோ எல்லாம் வளருங்க. அந்த மீனெல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும், சும்மா நச்சுன்னு இருக்கும். கண்டிப்பா ஒரு நாள் அதெல்லாம் நான் வீடியோல கொண்டு வரேன், வெயிட் பண்ணுங்க சரிங்களா? இதெல்லாம் குட்டி தான், ஓகேங்களா? இதெல்லாம் பாறை குட்டியும் இருக்கு, கொளிச்சாலையும் கிடக்கு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, லெதர் ஜாக்கெட்டுங்க. இதெல்லாம் நூத்தி ஐம்பது ரூபாங்க. கறி கறி கடல் கரும்பு குட்டி பத்து ரூபா ஒண்ணு.
வாவ்!
சீலா குட்டி, சிலுக்கு ஷீலா. என்ன பாருங்க, இதெல்லாம் ரெண்டெண்ணம் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, சுறா ஒண்ணு நூறு ரூபாங்க. புள்ளி சப்பாத்தி கள்ளி மூணு நூறு ரூபாங்க. எப்பா நவர கூறு நூறு ரூபாங்க. அதுல இருக்கு, நான் செம்மையா காணிச்சு தரேன். நண்டா பாருங்க, நண்டு ஜிகு ஜிகுன்னு சோப்பு நண்டுங்க. இறால் எல்லாம் கிலோ நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, வாழை மீன், வழக்கு வழக்கு வாழை மீன். இது தாங்க கிட்டார் ஃபிஷ் கமத்தி போட்டிருக்குல்ல. இதை வச்சு நான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன், உள்ள போய் செக் பண்ணி பாருங்க சரிங்களா? வங்கட மீனை உள்ள கிடக்கு, வங்கடம் தின்னா சங்கடம் போங்க. என்ன பாருங்க ஐயா.